ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதிமுக ராஜன் செல்லப்பா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
சிபிஎம்ல எஸ் கே பொன்னுதாய் தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
திமுக கூட்டணியில.
திமுக கூட்டணியில சிபிஎம்.
ம். ம்.
அதே போல வந்து வாக்கு விவரங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
சிபிஎம் எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி விட இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் சட்டமன்றத்துல கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
நல்ல நல்ல லீடு ம்.
நல்ல லீடு எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம், காங்கிரஸ் வந்து எழுபத்தி ஏழாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தேமுதிக, அது அதிமுக கூட்டணியில தேமுதிக எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
பாஜக நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக கூட்டணி இங்க வந்து முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.